வணக்கம். இது என்ன என்னோட வாழ்க்கையில ரொம்ப நெருக்கமான ஒரு என்னோட வாழ்வியல ச சம்மந்தப்பட்ட ஒரு கதை. என்னை வந்து தேர்ந்தெடுத்து அந்த கதைக்களத்துக்கு லொக்கேஷனுக்கு கொண்டு போய் நிறுத்துறப்ப தான் இது ஒரு திருநங்கை சம்மந்தப்பட்ட மூவினே தெரிஞ்சுது. அப்போது என்னோட தங்கை வந்து ஒரு திருநங்கை. அப்போது ஒரு பத்து நிமிஷம் எனக்குள்ள ஒரு அழுகை வந்துச்சு. சம்யுக்தா அவர்கள் வந்து அமெரிக்காவிலேருந்து இங்கே வந்து இங்கே அந்த அவங்களுடைய பயணத்தை வந்து அவங்க வாழ்வியல அப்படியே கொண்டு வந்து பண்ணுறப்போ நாம ஏன் பண்ணக்கூடாதுன்னு தோணுச்சு. ரொம்ப வந்து மனசார வந்து எனக்கு வந்து ஒரு நான்கு நாட்கள் தான் இருந்துச்சு ஷூட் டைம். ஆனால் வந்து இந்த நான்கு நாட்களும் வராமல் திரும்பவும் நான் எக்ஸ்ட்ரா வந்து உட்காந்துட்டு இருப்பேன் அந்த லொக்கேஷனில். ரொம்ப ம ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த டீம் எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி அக்கா சொன்ன மாதிரி வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் வந்து ரொம்ப உன்னிப்பாக சொல்லிக் கொடுப்பாங்க சம்யுக்தா. அவங்களாகட்டும், பாஸ்கர் ஆகட்டும், கௌசிக் ஆகட்டும், ஓகே இப்படி பேசுங்க. நான் வந்து கொஞ்சம் ஓடுவேன், உங்களுக்கே தெரியும், எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஸ்பீடாக பேசுவேன். அக்கா ஸ்பீடாக பேசுகிறீங்க, இப்படி கம்மி பண்ணுங்கள், மீட்டர் கம்மி பண்ணுங்க அப்படிம்பாங்க. சொல்லிக் கொடுத்து ஒவ்வொன்றா சொல்லிக் கொடுத்து நடிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் கவிதைகள் கொஞ்சம் எழுதுவேன், ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன். அதை ம அதை பே பற்றி பேசிகிட்டு இருந்தப்போ அக்கா நீங்கள் என்னோட எழுதி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. என்னோட ஒரே ஒரு பாட்டு இருக்குது. அப்புறம் நானும் என்னுடைய நண்பரும் நவாஸ் முத்தலிப்பும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பாட்டு எழுதினோம். அவர் வர முடியல இந்த டைமில். ரொம்ப நல்லா வந்திருக்கு. யார் மூன்றாம் பாலினம்? மூன்றாம் பாலினம்னு அவங்க கிடையவே கிடையாது. யார் சொல்லுவாங்க அந்த மூன்றாம் பாலினம்னா? ஆதிக்கவாதியும் சொல்லுவாங்க. யார் வகுத்தது முதல் பாலினம், இரண்டாம் பாலினம், மூணாம் பாலினம்? யாருமே கிடையாது. சொல்லப்போனால் அவங்க தான் வந்து ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கிறேன். நான் பயணங்கள் குறித்து நிறைய விஷயம் போட்டே இருப்பேன். அப்போது ரயில் பயணத்தில் வந்துட்டுருக்கேன். எனக்கு வெறும் நூறுரூபா டிக்கெட் எடுத்து ஆம்பூர்லேருந்து கோயம்புத்தூர் போயிட்டுருக்கேன். என்கிட்ட தண்ணி வாங்க கூட காசு கிடையாது, பத்து ரூபா கிடையாது. அப்போது எனக்கு ரொம்ப தாகம், பக்கத்தில் கேட்குற கூச்சமாக இருந்துச்சு. வேறு வழி இல்லாமல் வாஷ் பேசின் இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியை குடிச்சிட்ருக்கேன் மடக்கு மடக்குன்னு. அதை வந்து எங்கேயோ தூரத்தில் ஒரு திருநங்கை சகோதரி வந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க, எனக்கு தெரியாது. இது நடந்த உண்மை. அப்போ அவங்க வந்து அக்கா சாப்பிட்டீங்களான்னு என்ன கேட்டாங்க. நான் வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டியான்னு நான் கேட்பேன். அப்போ அவங்க என்ன சாப்பிட்டியான்னு கேட்டுட்டு ஐம்பது ரூபாயை தலையில் வச்சு எனக்கு கொடுத்துட்டு போனாங்க. அதில் வந்து முப்பது ரூபாய்க்கு இட்லி வாங்கிட்டு தண்ணி பாட்டில் வாங்கி நான் சாப்பிட்டேன் அந்த டைமில் ஒரு கட்டத்தில். அவங்க வந்து போற்றுதலுக்குரியவங்க. அவங்க வந்து கத்துறாங்க, கோவப்படுறாங்கன்னா ஒரு வீட்டில் அடம் பிடிக்கிற குழந்தைகளை என்ன பண்ணுவோம்? அடம் ரொம்ப அடம் பிடிச்சி என்ன பண்ணுவோம்? திட்டுவோம். அது நம்மளை கவனிக்க வைக்கும், அட்டென்ஷன் சீக்கிங் பண்ணும், குறும்பு ரொம்ப பண்ணும். குறும்பு பண்ணி நம்மளை நம்ம இருக்கோம் அப்படின்னு நிரூபிக்கும். அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க கோவம் வரப்பெல்லாம். நம்ம அவங்கள நம்ம வந்து நம்மளோட ஸ்நேகமாக நம்ம கருதி அணைச்சு அரவணைச்சு அன்பு கொடுத்தா நம்ம கூட கலந்து இருப்பாங்க. மறக்காம வந்திருக்காங்க, ரொம்ப நன்றி. படத்தை பாருங்க. எனக்கு பேச தெரியாது அதிகமாக. மகிழ்ச்சி. படத்தை பாருங்க. டீம்ல ஒர்க் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். எனக்கு வாய்ப்பு கொடுத்த சம்யுக்தா அவர்களுக்கு நன்றி. மகிழ்ச்சி.
நன்றி மேம்.
அரவிந்த் எப்படி தான் ஒரு ஆண் இல்லை பெண் அப்படின்னு சொல்லி பானுவா மாறுவாங்க. கார்த்திக் வந்து ஒரு சின்ன ஒரு சர்க்கிள்குள்ள அடைக்கவே முடியாது. அவன் ஒரு ஆண் ஒரு பெண் அப்படின்னு ஒரு சின்ன சர்க்கிள்குள்ள அடைக்கவே முடியாது. அவர் ஜெண்டர் ஃப்ளூயிடுங்கிற கேரக்டர் வந்து இந்த ஸ்கிரிப்ட் படிக்கும் போது தான் அந்த டேர்மே நான் கேள்விப்பட்டேன். அதுக்காக ஒரு சில டாக்குமெண்ட்ரிஸ் அண்ட் ஒரு சில பர்சன்ஸை நேரில் மீட் பண்ணி அவங்க கிட்ட அவங்க கதைகளை கேட்கும் போது இது எப்படியாச்சும் நம்ம ஸ்க்ரீனில் கொண்டு வரணும் அப்படிங்கறதுக்காக ஒர்க் பண்ணேன். அண்ட் ஃபெஸ்டிவல் டேரக்டர்ஸ் அதை பற்றி மென்ஷன் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. And thank you for once again thank you Samyuktha for giving Karthik character in my career. ஏன்னா எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அமைஞ்சிருமானா தெரியல. எனக்கு ஏர்லி ஸ்டேஜஸ்ல என் கெரியர்ல கிடைச்ச ஒரு முக்கியமான கேரக்டரா நான் பார்க்குறேன் கார்த்திக். இந்த படம் இதை பற்றி மட்டும்தான் பேசுதானா இல்லை, நம்ம எல்லாருமே சின்ன வயசுலயோ இல்லை இப்போ கூட ஒரு சில பாடி லாங்குவேஜஸை பார்த்து, மேனரிசம்ஸை பார்த்து, லுக்ஸை பார்த்து நம்ம கிண்டல் பண்ணியிருப்போம். இல்லை கிண்டல் பண்ணும்போது பார்த்து சிரிச்சிருப்போம். இல்லைன்னா நம்மளுக்கு எதுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒதுங்கி நின்றுருப்போம். அதனால பாதிக்கப்படக்கூடிய கார்த்திக் அண்ட் பானு மாதிரியான கேரக்டர் எவ்வளோ ட்ராமாட்டிக் ஈவெண்ட்ஸை ஃபேஸ் பண்ணி அதெல்லாம் ஃபேஸ் பண்ணியும் தான் இப்படி தான் இருப்பேங்கிற ஸ்ட்ராங்காக பேசுகிற ஒரு படமாக இருக்கும். இந்த படம் ஒரு கம்பேரிசனை பற்றி பேசுது. ஒரு ஒருத்தர் இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணும்போது அவங்க வந்து எந்த எக்ஸ்டெண்டுக்கு போய் இன்னொருத்தரை அஃபெக்ட் பண்ணுறாங்கிற ஒரு விஷயம் பேசுது. ஸோ இந்த படம் வந்து கண்டிப்பாக எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். குறிப்பாக பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், ஸ்டூடெண்ட், பதிமூணு வயசுக்கு மேலே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு படம். இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஸ்கூல் காலேஜில் கண்டிப்பாக ஒரு கேம்பெயின் மாதிரி பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் மேம். அண்ட் இது தமிழ்நாடு கவர்மெண்ட் அவங்ககிட்டயும் நான் ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஓடிடியில் வரும்போது இந்த படம் நல்லா இன்னும் ரீச் ஆகும்னு நான் நம்புகிறேன். பட் இப்போ இந்த படம் தேட்டருக்கு வருது. நீங்கள் எழுதுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் நீங்கள் போடுற ஒவ்வொரு போஸ்ட்டும் இன்னும் வெகுஜன மக்களுக்கு இந்த படம் கொண்டு போய் சேர்க்குங்கிறத நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நல்ல படங்களுக்கு கை கொடுப்பீங்கன்றது எனக்கு தெரியும். ஸோ கண்டிப்பாக அதை பண்ணுங்க. அண்ட் லாஸ்ட்டாக ஸ்டீவ் பற்றி சொல்லிக்கிறேன். ஸ்டீவ் இந்த படத்தில் கேமராமேனாக மட்டும் ஒர்க் பண்ணல, ஒரு கேமராமேன், எடிட்டர், ஒரு அசோசியேட் டைரக்டராக தான் ஒர்க் பண்ணாரு. அவர் இல்லாட்டி கண்டிப்பாக இந்த படம் இவ்வளோ தூரம் வந்திருக்காது. அண்ட் கௌஷிக் அண்ட் பாஸ்கர் வந்து backbone of Samyuktha ma'am. So yeah, thank you for giving this opportunity. கண்டிப்பாக நீல நிற சூரியனுக்கு உங்கள் சப்போர்ட் வேணும், கண்டிப்பாக கொடுங்க. நன்றி, வணக்கம்.
அரங்கத்தில் கூடியிருக்கும்
பத்திரிகை நண்பர்களுக்கும் பெரியவர்களுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லிக்கிறேன். நூறாண்டுகளாக சினிமா பார்த்து கொண்டு இருக்கிற ஒரு சமூகம்னா, இந்த சமூகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிற சமூகத்தையும் இந்த சமூகத்தில் வாழ்கிற மனிதர்களையும் இன்னொரு ஒரு புதிய கோணத்திலையும் இன்னும் ஆழமாக புரிஞ்சிக்க வைக்கிற ஒரு கலைப்படைப்பு, ஒரு மிகச்சிறந்த கலைப்படைப்புன்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் நீல நிற சூரியன் அப்படிங்கிற இது ஒரு மிகச்சிறந்த கலைப்படைப்பாக நான் பார்க்குறேன். இந்த திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த சம்யுக்தா விஜயன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் நான் நடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு அப்படி தான் மெசேஜ் பண்ணாங்க, இப்படி ஒரு திரைப்படம் நான் எடுக்க போகிறேன், நீங்கள் அதில் ஒரு கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அன்டில் then ஐ எனக்கு தெரியாது அவங்க என்ன மாதிரியான ஒரு திரைப்படம் எடுக்க போகிறாங்க, எனக்கு என்ன கேரக்டர் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் ஒரு முறை நாங்கள் வாட்ஸ்அப் காலில் பேசிக்கிட்டோம். அப்போது இதை பற்றி அவங்க சொன்னபோது I felt very very happy. ஏன்னா ஒரு நடிகனாக வந்தவனுக்கு இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு இனிப்பான செய்தி. பகல் இரவு அப்படிங்கிற ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் இந்த மாதிரியான ஒரு இருமைக்குள் வாழ்வதற்கு நிர்பந்திக்கப்பட்ட ஒரு சமூகத்தில் வைகறை பொழுது ரொம்ப வண்ணமயமானது, அந்தி பொழுதும் ரொம்ப வண்ணமயமானது. ஏன்னா அது பகலும் இல்லை இரவும் இல்லை. அந்தியும் அப்படிதான், அது பகலும் இல்லை இரவும் இல்லை. ஆனால் இருக்கிறதுலே ரொம்ப வண்ணமயமான பொழுதுகள் அதுதான். அப்படியான ஒரு வண்ணமயமான பொழுது தான் இந்த நீல நிற சூரியன். ரெண்டாவது, அப்படி இரவாகவும் இல்லாமல் பகலாகவும் இல்லாமல் ஒரு வைகரையாக இருக்கிறதும் அந்தி பொழுதாக இருக்கிறதும் அது ஒரு போராட்டம் தான். அந்த ஸ்ட்ரகிள்லேருந்து தான் அந்த கலர் கிடைக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அதை வேற யாரோ சொல்கிறத விடவும் அப்படியான ஒரு அனுபவத்தை பெற்றவங்க நேரடியாக சொல்லும்போது தான் அதனுடைய ஆழம் அர்த்தம் இன்னும் ரொம்ப ஆழமாகுது அப்படின்னு சொல்லி நான் புரிஞ்சுக்கிறேன். அந்த வகையில் தமிழ் சினிமாவுக்கு நீல நிற சூரியன்கிற ஒரு திரைப்படத்தை கொடுத்த சம்யுக்தா அவர்களுக்கு நான் மறுபடியும் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். It's very very important film.
ஸ்டேட்டஸ் கோவை டிஸ்டர்ப் பண்ணாமல் ஆயிரம் படம் நம்ம எடுக்கலாம், அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் நீரோட்டத்துக்கு எதிராக நீந்துறது உண்மையிலுமே பெரிய ஸ்ட்ரகிள். அந்த ஸ்ட்ரகிளில் ஒரு பெரிய அழகு இருக்குது, அது அதுக்கு ஒரு பெரிய கேலிபர் வேணும். அது சம்யுக்தாவுக்கு நிச்சயமாக இருக்குது. சம்யுக்தாவுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக நின்று அவங்கள சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு ஒரு ஒரு மெயின் ஸ்ட்ரீமில் எல்லாரும் அதை கவனிக்கிற இடத்துக்கு, பார்க்குற இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கக்கூடிய மாலா மேம்க்கு நான் என்னுடைய நன்றிகளை சொல்லிக்கிறேன். Really great support. I personally thank you ma'am. அடுத்தது சம்யுக்தாவுடைய டீம், கௌஷிக் தொடங்கி நான் எல்லா நண்பர்களையும் நான் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு ஷூட்டிங்கில் அது ஒரு ஷூட் மாதிரியே எனக்கு தோணலை. சந்தோஷமாக வந்தேன், நடித்தேன், போனேன், எந்த ஒரு சிரமமே இல்லை. அதனாலேயே சம்யுக்தா இன்னும் நிறையா படங்கள் எடுக்கணும், அதில் எனக்கு நடிக்க வாய்ப்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஒரு ஆக்டர் இவ்வளோ கம்ஃபர்டபுளாக ஒரு டீம் வந்து பார்த்துக்கிறது உண்மையிலே ரொம்ப it's a pleasure. அந்த வகையில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த திரை இந்த திரைப்படத்தை எல்லாருமே கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா வெறும் பொழுதுபோக்கு அப்படிங்கிறது மட்டும் இல்லை, பொழுதுபோக்கை கடந்து இது ஒரு இது ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங் கேட் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு ஒரு டீப்பர் அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே நம்மளை அழைச்சிட்டு போகிற ஒரு திரைப்படம்னு சொல்லலாம். நம்ம யோசிக்காத வகையில் நம்மளை சிந்திக்க வைக்கிற ஒரு திரைப்படம்னு சொல்லலாம். அந்த வகையில் நீல நிற சூரியன் தமிழ் சினிமாவுக்கு ஒரு முக்கியமான சினிமா. இந்த திரைப்படத்தில் நடிப்பதற்கும் இந்த திரைப்படம் குறித்து உங்களிடையே பேசுவதற்கும் எனக்கு வாய்ப்பளித்த சம்யுக்தா அவர்களுக்கும் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
ஆம், என்னன்னா ஃபர்ஸ்ட் டைமர்ஸ்ன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா ஸ்டீவ், அண்ட் எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இவர் பேசினார். நான் கார்த்திக்னு வருது எனக்கு கேரக்டர் பேர் மசான். ஸோ இந்த மாதிரி இவங்க எல்லாருமே எல்லாருமே ஃபர்ஸ்ட் டைமர்ஸ் கிடையாது. பட் இந்த மேடை, அதான் யாரோ ஒருத்தங்க கேட்டாங்க, யாராவது ஸ்பெஷல் கெஸ்ட் வராங்களா ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு. நான் சொன்னேன், they are the heroes of today. I want full attention only on these people. அதாவது உமன் அச்சீவர் அவார்டுன்னு கூட ஒன்று நான் நடத்துவேன். அப்போ யாருக்கு விருது கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு துறையில சிறந்து விளங்குறவங்களை விட அந்த துறையில அவங்க சிறந்து விளங்குறவங்க மற்றவங்களுக்கு அந்த அது மூலமா அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இவங்களோட ஸ்டோரி, இவங்க சொல்றது அதெல்லாம் தாண்டி ஒரு சினிமா, ஒரு கலைத்துறை, ஒரு கமர்ஷியலாக ஒரு படம் வருது. அது எனக்கு அந்த வார்த்தையிலேயே உடன்பாடு இல்லை கமர்ஷியல்ன்ற படத்துல. ஏன்னா கமர்ஷியல் படம் தான் எல்லாமே ரிலீஸ் ஆகுது. பட் அந்த படம் நல்லா ஓடாத படங்களும் இருக்கு இல்லை. அப்போ அது கமர்ஷியல் படம்னா அது எல்லாமே படமே ஓடணும். என்னை பொறுத்த வரைக்கும் Whichever film touches your heart, எது வந்து உங்களை ஆஹா இது இந்த இது மாதிரி இந்த கேரக்டர் நான் இருக்கலாம் அப்படின்னு நினைக்குதோ, இல்லை ஒரே ஒரு மனுஷன் நான் பார்க்குற ஒருத்தருக்காவது அது வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்ததா இருந்ததுன்னா the life's purpose is done நினைக்கிற கேரக்டர்னா. ஸோ இந்த படம் வந்து நானும் சம்யுக்தாவும் ஆக்சுவலி இந்த கதையை வந்து கோவிட்க்கு முன்னாடி <laughs> பேசணும். அண்ட் ஒரு கேக் வாக் மாதிரி அப்படி லட்டு மாதிரி எடுத்து கொடுக்கறதுன்னு அந்த மாதிரி எடுத்து கொடுத்துட்டாங்க. எனக்கு ஒரு ப்ரொடியூசராக ஒரு வேலை இந்த படத்தில் பெருசாக அவங்க வைக்கல. ஆனால் நான் எத்தனையோ படங்களில் ஒர்க் பண்ணியிருக்கேன், எவ்வளோ வருஷமாக இங்கே இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். ப்ரொடக்ஷன் மட்டும்தான் தெரியும். அப்புறம் ஐஜினில் ஹெட் ஆனதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷனும் தெரியும். கரெக்டாக ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் மட்டும்தான் மிஸ் ஆகுது. இந்த மாதிரி நல்ல கண்டென்ட் உள்ள நல்ல படங்கள், புது டேலண்ட் ப்ரமோட் பண்ணணும். So can we start our own release அப்படின்னு நான் போய் இவ்வளோ வருஷத்துக்கு தயக்கத்துக்கு அப்புறம் ஐஜினோட டைரக்டர் மிஸ்டர் தனபால்கிட்ட போய் கேட்டேன். கண்டிப்பாக பண்ணலாம், அதில் உங்கள் படமே ஃபஸ்ட்டு படமாக ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உடனே எக்ஸ்போரியா ஐஜின்னு திரு சசி அவர்களோட கை கோர்த்து இதுக்கு ஒரு பிராண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணி, சரி இது வந்து நம்ம எங்களை அவருக்குமே உங்களை ஒரு இயக்குனராக தெரிஞ்சிருக்கோம், எழுத்தாளராக தெரிஞ்சிருக்கோம் தனபால் சாரை. பட் நாங்கள் ரெண்டு பேரும் சரி நம்மளுக்கு ப்ரொடக்ஷன் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, பட் ரிலீஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஸோ யாரை கூப்பிடலாம் அப்படின்னு நினச்ச போது எங்களுக்கு ஃபஸ்ட்டு அவருடைய நண்பர் திரு கேபிள் சங்கர் அவருடைய ஞாபகம் தான் வந்தது. ஸோ அவரை வந்து we brought him as part of our Xforia iGene team. So அவரோட கைடன்ஸில் அவரோட assistant Mister Ram and then our own iGene team, Xforia iGene team, Hitesh, Siva and எல்லாரும் சேர்ந்து இந்த படத்துக்கு வந்து we did our best in three weeks actually. ஏன்னா அவங்க வந்து நான் யூஎஸ் போகிறதுக்குள்ளே ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னு ஒரு கண்டிஷன் ஒன்று போட்டாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் தலை சுற்றி போனோம், இருந்தாலும் okay <laughs> we have to do it அப்படின்னு. ஸோ இதுக்கு நான் முக்கியமாக thanks சொல்ல வேண்டியது இந்த இந்த படத்தை ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுறதுல, ஆக்சுவலி வேற படத்தை ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுறதா இருந்தது என்னோட படத்தை, பட் இதுவும் என்னோட படம் தான். ஸோ இதை ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். Because நான் சொன்ன மாதிரி இந்த படம், இந்த மாதிரியான படங்கள் வந்து ஆடியன்ஸை எல் எல்லா வயதினரையும் எல்லா தரப்பு மக்களையும் போய் சேர்றது வந்து பத்திரிகையாளர் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்களும் என்ன பல வருஷமாக பார்த்துருக்கீங்க மீடியாவில். So I request your greatest support in this, and I wish to convey my sincere thanks to every one of you here and all of you who did ஒரு ஷார்ட் நோட்டீஸில் அவ்வளோ இன்டர்வியூஸ் என்னால் கவுண்ட் பண்ணவே முடியல, ஒரு இருபத்தஞ்சி முப்பது இன்டர்வியூ பண்ணியிருப்பாங்க. So I would like thank everybody who cooperated for that. And theatrical ரிலீஸாக பண்ணுறதுக்கு எனக்கு தைரியம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். Xforia Hygiene believes in this content. We saw the film, we loved the film, and then only they took it அப்படின்னு வேற சொல்லி அதை சொல்ல சொன்னாங்க. ஏன்னா அவங்க சம்மந்தமாக இங்கே யாரும் இல்லை. ஸோ இது வந்து சும்மா ஒரு நம்பர் கேம், ஒரு கேம்பிளிங், ஒரு படம் ரிலீஸ் அந்த மாதிரி இல்லை. கண்டென்ட் மேலே மட்டுமே நம்பிக்கை வச்சு நல்ல கண்டென்ட்டுக்கு எப்பவும் மக்கள் மத்தியில் வரவேற்பு இருக்கும் என்ற நம்பிக்கையில் உங்கள் ஒத்துழைப்புடன் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அண்ட் வசந்த் வந்து ஃபர்ஸ்ட் டைமர்னு சொன்னார். I was so shocked way he spoke. In fact ரொம்ப சீனியர்ஸ், ரொம்ப வெட்டரன்ஸ், ஒரு மூணு ப்ரிவ்யூ போட்டிருந்தோம். அதில் ஒருத்தர் சொன்னது வந்து இது மாதிரி நீங்கள் கவர்மெண்ட்ல பேசி you should get tax free and இது ஸ்கூல்ஸில் அடால்ட்ஸ் அண்ட் கிட்ஸுக்கு, ஏன்னா U A considering the theme. But நீங்கள் எந்த உறவு முறையோடு வேணாலும் பக்கத்தில் உட்காந்து நீங்கள் இந்த படத்தை பார்க்கலாம். ஒரு இந்த காலத்தில் ஃபேஷனாக சொல்கிற அந்த கிரிஞ்ச் எதுவுமே இருக்காது. So everybody can watch this film and you அது ஒரு புது அனுபவமாக இருக்கும், ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். It is impossible even now for me to believe that this is Samyuktha's first film that she is written and directed and acted. ஒரு தேர்ந்த கலைஞராக தான் நான் பார்க்குறேன். And Kitty sir as usual பிரமாதமாக பேசிட்டீங்க. And all of you on stage shared such lovely words. So உங்கள் எல்லாருக்கும் நன்றி, இந்த டீமுக்கு நன்றி. And Cable Shankar sir, thank you so much. இருக்காரா? Ah yeah, Cable Shankar sir here. And then dear P R O K S K Selva அவர்கள், டிசைனர் செல்வா, எல்லாம் செல்வா செல்வாவா வருது, செல்வமும் வந்தால் நல்லா இருக்கும். எல்லாருக்கும் நன்றி. அண்ட் வேறு யாரையாவது மிஸ் பண்ணிட்டேன்னா I've mentioned everybody. So on behalf of First Copy Productions, Tout Studios, which is uh, Samyukta's company, and on behalf of Xforia Hygiene, I thank every one of you. Nandri, Nandri, Nandri.
Media நண்பர்களுக்கும், மேடையில் வந்திருக்கும் என்னுடைய சக நடிகர்கள், அதுலேயும் முக்கியமாக சீனியர் சார் கிட்டி சாருக்கு, டைரக்டர், உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் உண்மையிலேயே சம்யுக்தா மேடம் வந்து என்னை முத முத சான் பிரான்சிஸ்கோவில் இருந்தாங்க. அங்கேருந்து என்னை கால் பண்ணாங்க. கால் பண்ணி எனக்கு ஒன்றும் புரியலை. அங்கேருந்து ஒரு அப்ராட் கால் வரவும் அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபாதர் கே அவங்கள பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு ஃபாதர் கேரக்டர் நடிக்கணும் அப்படின்னாங்க. நடிக்கிறேன் அப்படின்ட்டேன். அப்புறம் தீபாவளியை ஒட்டி நான் பொள்ளாச்சி வரேன், பொள்ளாச்சி நம்ம நேட்டிவ், பொள்ளாச்சி வரேன் சார் அப்படின்னாங்க. அப்போ எனக்கு அந்த ஏரியாவில் ஷூட்டிங் இருந்ததுனால நேரில் போய் பார்த்தேன். பார்த்து என்ன தெரிஞ்சுக்குவோம் அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது அவங்க இந்த கதையை பற்றி சொல்லும் பொழுது இம்மிடியேட்டாக வேறு எதுவுமே சொல்லலை, நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன் அப்படின்ட்டு. நான் அதில் ஒரு சின்ன கேரக்டர் எனக்கு அவங்க அப்பாவை நடிச்சிருக்கேன். நான் அவங்க படத்தை பார்த்தேன். படத்தை பார்க்கும் பொழுது தான் இது உண்மையிலேயே இது படம் இல்லை, இது பாடம். எல்லாரும் இதை வந்து ஒரு பாடமாக தான் எடுத்துக்கணும் இது. ஆனால் இது யாருமே இவ்வளோ தைரியமாக சொல்ல முடியாது.
மனசுக்குள்ளேயே போட்டு எல்லாம் அப்படியே போந்துக்கிட்டே இருப்பாங்க, வெளியும் சொல்ல முடியாமல் உள்ளேயும் வச்சுக்கிட்டு படம் பண்ண முடியாமல். இதில் வந்து சார் வந்து கிட்டி சார் ஒரு அட்வைஸ் கொடுப்பார். அவர் தான் சைக்காட்ரிக்காக நடிச்சிருக்காரு. உண்மையிலேயே அருமையான ஒரு மெடிக்கல் அட்வைஸ் அது. அந்த டேர்ம்ஸ் எல்லாம் அருமையாக இருக்கும். அது படம் பார்த்தீங்கன்னா தெரியும். உண்மையிலேயே அதான் சொல்கிறேன், இது வந்து ஒரு பாடம். இதில் நடிக்க கூப்பிட்ட டைரக்டர் சம்யுக்தா மேடத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். டீம் உண்மையிலேயே ஒரு நாங்கள் ஒரு ஃபேமிலியாக தான் எல்லாமே பண்ணோம். சின்ன சின்ன நடங்கள் எடுத்தாங்க. அதில் டிஓபியை பற்றி சொல்லவே வேணாம். அவருடைய ஃபோட்டோகிராஃபிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அவ்வளோ அருமையாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காரு. ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த ஃபோட்டோகிராஃபி. இந்த படத்தை பெரிய ஸ்க்ரீனில் கொண்டாந்து மாலா மேடத்துக்கு ரொம்ப thanks. ஏன்னா இது வந்து எல்லாருமே கொஞ்சம் யோசிப்பாங்க, எந்த என்டர்டைன்மெண்ட் இல்லை, எந்த விதமான கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸ் இல்லை. நான் நினைக்கிறேன் தெரியும், உங்களுக்கு தான் தெரியும் படங்கள்லாம் எப்படி அப்படின்ட்டு. பட் என்னதான் நாங்கள் நடிச்சிருந்தாலும், என்னதான் அவங்க படம் எடுத்தாலும் கொண்டு போய் சேர்க்கறது உங்கள் எழுத்து தான். நீங்கள் தான் அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். பட் இந்த படம் வந்து உண்மையிலேயே நீங்கள் கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா தான் எல்லாருக்குமே புரியும். இந்த படம் வந்து அந்த மாதிரியான ஒரு படம். அதான் முதல்ல சொன்ன மாதிரி இது வந்து படம் இல்லை, இது வந்து எல்லாருக்குமே ஒரு பாடம். ஆனால் இதெல்லாம் தயவு பண்ணி தேட்டரில் பாருங்கள். பார்த்து இந்த எங்கள் டீமுக்கு வந்து ஒரு நல்ல சப்போர்ட்டை கொடுங்க. எல்லாருக்கும் நன்றி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னை பெற்ற இறைவனாகி எங்கள் அம்மா அப்பாவோட வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆத்ம திருப்தி அப்படிங்கிறதையும் தாண்டி இதை பண்ணாமல் இருந்தால் ரொம்ப வருத்தப்பட்டிருப்போம்னு தோணும்ல, அப்படிப்பட்ட ஒரு படம் இது. எனக்கு ஒரு சின்ன ரோல் தான், ஆனால் that is not the basis, that is not the foundation of feeling good about this film. எதை பற்றி இந்த படம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கும்பொழுது இதனுடைய அர்த்தமுள்ள தன்மை என்ன ஆழமாக நம்ம புரிஞ்சுக்கிறோம். நல்ல பெரிய டெவலப்பான ஒரு மனித சமுதாயம் தான் விஞ்ஞான ரீதியாக எங்கெங்கெல்லாமோ போயிருச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் வந்துருச்சு. அப்படி எல்லாம் சொன்னாலும் இவ்வளவு பெரிய இவ்வளவு பெரிய இவ்வளவு மலைக்கக்கூடிய இந்த வளர்ச்சிகளுக்கு இடையே நம்ம திரும்பி பார்க்கும்போது எவ்வளவு நூற்றுக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேர் தினமும் சச்சரவுலையும் சண்டையிலையும் போர்லையும் செத்துட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்பொழுது இந்த முரணே நமக்கு வந்து புரியாத ஒரு முரணா இருக்கு. அப்ப இதனுடைய அடிப்படை என்ன அப்படிங்கிறத நம்ம சில சமயம் யோசிச்சு பார்க்கும்பொழுது மனிதனுடைய ஒரு பெக்யூலியரான ஒரு தன்மை, சமுதாயத்தினுடைய ஒரு பெக்யூலியரான ஒரு தன்மை நமக்கு புரிகிறது. அதாவது புறம் சார்ந்த உலகத்துல ஒரு அடிப்படையான ஒரு ஒரு தன்மை, அந்த தன்மை என்னன்னா வரையுறைகளை உருவாக்கு, அடையாளப்படுத்து, அந்நியப்படுத்து, அசிங்கப்படுத்து, அவமானப்படுத்து.
எந்தெந்த விதத்தில் இதை நம்ம பார்க்கலாம். ஜாதி விதத்தில் நம்ம பார்க்கலாம், மொழி விதத்தில் நம்ம இதை பார்க்கலாம், நிறத்தினுடைய விதத்தில் இதை பார்க்கலாம், இல்லைங்களா? எவ்வளவு விதங்களை நம்ம பார்க்க முடியாது. ஆக மனிதனை மனிதனாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு தன்மை, மனிதத்தை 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 அந்த அடிப்படையான அந்த ஒரு மனித தன்மையோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தன்மை, to accept a person, a human being for he or she, what it is, அவ்வளோ ஒரு பெரிய ஒரு போராட்டமாக இருக்குது. அந்த போராட்டத்தை ஒரு கவிதை போல சொல்லக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு முயற்சி தான் இந்த படம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். And she has done a phenomenal job. Hats off to you for that. அப்ப இந்த அடையாளங்களுக்குள்ள இருந்தால்தான் ஏற்றுக்கொள்ளும் தன்மை இருக்கும், அக்செப்டன்ஸ் can be there அப்படிங்கிறதே ஒரு ஒரு உக்ரமான போராட்டம் போராடி தான் தீர்வு காண வேண்டுமா அப்படின்னு இருந்துச்சுன்னா சில பேருக்கு அப்படிதான் இருக்கு வாழ்க்கை. அது இல்லாதவங்க வந்து they're little gifted in life. But நம்ம பார்க்கும்பொழுது நமக்கு தெரியுது, ஏதாவது ஒரு விஷயத்தை தான் அடையாளப்படுத்த வேண்டியது, அந்நியப்படுத்த வேண்டியது, ஒதுக்க வேண்டியது, வேற்றுமை உருவாக்க வேண்டியது, வெறுப்பேற்ற வேண்டியது. ஜாதியாக இருக்கலாம், மதமாக இருக்கலாம், மொழியாக இருக்கலாம். ஆஹ் இந்த மொழிக்காரன் அப்படின்னு சொல்லலாம், அல்ல இந்த ஜாதிக்காரன் சொல்லலாம், இந்த தன்மை உடையவங்க அப்படின்னு சொல்லலாம். So there is a need for saying no. A human being can be a human being. A he can be a he, a she can be a she, and it can be a choice. And you you communicated that beautifully. I think this film represents that. இந்த குழுவை அவங்க கூட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப, ஒரே ஒரு நாள் தான் நான் ஒர்க் பண்ணேன். But I want to tell the D O P team, I want to tell the technical team, I really enjoyed that period of time that I spent with you. அப்போ எப்பவுமே இப்படிப்பட்ட படங்கள்லாம் வரும்பொழுது அந்த கேள்விகள்லாம் இருக்கும்ல, ஏன்னா வியாபார ரீதியாக, கமர்ஷியலாக, என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டராக அப்படி இப்படி பல பல விஷயங்கள் வரும்ல. அதை கூட மிக திறமையாக தன்னுடைய முதல் முயற்சி கன்னி முயற்சி அப்படிங்கிற அந்த ஒரு இம்ப்ரெஷனே வர முடியாது. அந்த அளவுக்கு அழகாக, சிறப்பாக, ப்ரொஃபஷனலாக Samyuktha has handled, and the answer is here. International Film Festival of India, Glasgow Film Festival, இப்படிப்பட்ட பல பல ஃபெஸ்டிவல்ஸில் பார்க்கும்பொழுது இந்த படம் ஒரு வித்தியாசமான அற்புதமான படம் அப்படின்னு ஒரு அடையாளம் கண்டுகொள்ளப்பட்டிருக்கிறது. அதற்கு நம்முடைய கரகோஷம் செய்து அதற்கு நம்முடைய வாழ்த்துக்கள். அதெல்லாம் ஓகே. அப்புறம் நம்முடைய மக்கள், தமிழ் படம் இது, நம்முடைய மக்கள்கிட்ட இது வந்து சேரணும்னு வரும்பொழுது மாலாமணியன் அப்படிங்கிற பேர் பக்கத்தில் வந்து என்னொன்னு ஆஹா அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் நமக்கு வந்துச்சு.
That energy, that spirit, I think that's extraordinary. அதுவும் சேரும்பொழுது நிச்சயமாக இது அர்த்தமுள்ள ஒரு இடத்துல போய் இது நிற்கும். இதை மக்கள் பார்ப்பாங்க, பத்திரிகை உலக நண்பர்கள் இதை பார்ப்பாங்க, அதற்கு தேவையான அங்கீகாரத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிற ரொம்ப ஆழமான நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதில் நடக்கணும் அப்படிங்கிறத நான் வேண்டிக்கிறேன். உங்களுடைய அத்த அனைவருடைய ஆதரவு, உற்சாகம், இந்த கைண்ட் ஆஃப் ஒத்துழைப்பு that is required, I request for that. Thank you so much. All the best for this film.